ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் weekly one time new Pamban பிரிட்ஜோட full update பார்ப்பாங்க. ஸோ நான் எல்லா டைமே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக வந்து ஒரு விஷயத்தை நான் உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அதாவது இது வரைக்கும் நான் வந்து நைட்டில் வந்து ஒர்க் பண்ணதை வீடியோ எடுத்ததில்லை. பட் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு அடுத்த கட்ட ஒரு சவாலை நோக்கி போகிற இந்த வேலையில் நைட்டில் வந்து நிறையா சர்வே ஒர்க்லாம் நடந்திருக்குங்க. அதை வந்து நம்ம வந்து நைட்டு வந்திருக்கும் போது அதை வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதையுமே நான் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இந்த வாரம் அப்டேட் வந்து நிறையா விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து மேலே நிற்கிறோம். ஸோ இதுக்கான காட்சிகள் எல்லாமே வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாம்பன் பிரிட்ஜ் பற்றி அப்டேட் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மக்களை, இந்த ஒரு வீடியோ லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீடியோவை எக்காரணத்தை கொண்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது அடுத்த கட்டமாக வரக்கூடிய வேலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒர்க்கு. அதாவது நீங்கள் நல்லாவே பார்த்துருப்பீங்க, அந்த லிஃப்ட்டு மூவ் ஆகி வரும்போது கடலுக்கு நடுவில் ஒரு பெரிய கட்டடம் வந்து கட்டியிருப்பாங்க. அதாவது ஆப்ரேட்டிங் ரூம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டடம் வந்து முன்னாடியே கட்டி வச்சிருந்தாங்க. நம்ம எல்லா அப்டேட்லேயுமே அந்த கட்டடம் இல்லாமல் வீடியோ பார்த்துருக்க மாட்டோம். அந்த கட்டடத்துக்கு பக்கத்தில் இப்போ வந்து லிஃப்ட்டு வந்து உட்கார்ந்துருச்சுங்க. அதாவது லிஃப்ட்டை வந்து அந்த கட்டடத்தை தாண்டி கொண்டு போகிறது தான் ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒர்க்காக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஃப்ட்டுக்கு மேலே வரக்கூடிய இந்த ஆப்ரேட்டிங் பாக்ஸ் வந்து ரெண்டு வந்து கரையில் வந்து ஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான பாகம் தான் வந்து அந்த லாரியில் வந்து இறங்கியிருக்கு. அதை வந்து கிரேன் மூலியமாக வந்து அதை ஃபிட் பண்ணுறதுக்கு அந்த திங்ஸை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த வீடியோ நான் மறுபடியும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு விஷயங்களை உள்ளே கொடுக்கணும், எதெல்லாம் ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கிறத நானே ஸ்கிப் பண்ணி ஃபுல்லாக எடிட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாக வந்து ஸ்டோர் பண்ணி இதை வந்து கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தாங்க இந்த ஒரு வீடியோவே வந்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு புரியாது. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்த எல்லாருமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க அப்படின்னா நம்புறேன். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வந்து இதை நீங்கள் வந்து அந்த லிஃப்ட்டு எப்படி மூவ் ஆகி போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவலாக எல்லாருமே காத்துட்ருக்காங்க. ஸோ அந்த லிஃப்ட்டு இப்போ ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு இடத்துல வந்து சீட்டிங் ஆகிருக்குதுங்க. ஸோ அதை எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் அந்த லிஃப்ட்டை எப்படி வந்து ஆப்ரேட்டிங் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் இனிமே தாங்க நடக்க போகுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து மெயின் ஒர்க்கு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த பிரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மக்களை, இப்போ நம்ம பார்க்குற கிளிப் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அடுத்தடுத்த நாளில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டு தாங்க வந்திருக்கோம். அதாவது இந்த ஒரு வீடியோ நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 வீக் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். 1 வீக்கில் ஒரு ஒரு நாளாக என்னென்ன ஒர்க்லாம் நடக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபுல்லாகவே கொடுக்குறோம். ஸோ அதனால தான் வந்து வீடியோவுமே கொஞ்சம் லென்த்தாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஃப்ட் வந்து எந்த இடத்துக்கு வந்து மூவ் ஆகி வந்திருக்கும் பாருங்க. அந்த கட்டடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குங்க. அதாவது அந்த கட்டடத்தை தாண்டி வர்றது தான் ஒரு சேலஞ்சிங்கான ஒர்க்காக இருக்குது. ஸோ அதை நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும்.
அதுக்கப்புறமா வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து எந்த அளவுக்கு மூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்த விஷுவலுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஃப்ட்டு எவ்வளோ தூரத்துக்கு மூவ் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் தூரம் மூவ் ஆயிருக்குங்க. மூவ் ஆகி அந்த கட்டடத்தை ஒட்டி இருக்குங்க. நீங்கள் முன்னாடி பார்க்கும்போது கட்டடத்துக்கு கொஞ்சம் பின்னாடி இருந்துச்சு, அதுக்கப்புறம் கட்டடத்தை ஒட்டி இருக்குது. ஸோ அந்த நாள் நைட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக வந்து அந்த லிஃப்ட்டை எப்படி நம்ம வந்து இந்த கட்டடத்தை தாண்டி சேலஞ்சிங் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறக்கான சர்வே தாங்க. நைட்டில் ஏகப்பட்ட ஆஃபீஸர்ஸ் வந்து அதை வந்து சர்வே பண்ணிக்கிருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. என்னதான் வந்து நிறையா பேர் வந்து ஏன் இன்னும் ஓப்பன் ஆகலை, ஏன் ஸ்லோ பண்ணுறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கலாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணுற அவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ நர்வஸான விஷயம். அதே மாதிரி எவ்வளோ கிரிட்டிக்கலான ஒரு ஏரியா, கீழே வந்து கடல், அங்கே ஒர்க் பண்ணுற லேபர்ஸ்க்கும் சேஃப்டி வேணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில சமயம் வந்து காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா கடலோட ஓட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளடக்கி இருக்குது. ஸோ அதனால கூட கொஞ்சம் டிலே ஆகிருக்கலாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேலஞ்சிங்கான விஷயத்தில் தாங்க நம்ம வந்து நிற்கிறோம். அதாவது இனிமேல் வரப்போகிற வீடியோஸ் வந்து எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க. அதனால தான் இந்த ஒரு வீடியோவை நான் லென்த்தாக கொடுக்குறேன். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸுமே சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தாங்க லென்த்தாகவே கொடுக்குறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ வந்து சர்வே எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அவங்க வந்து அடுத்த நாள் வேலைக்கு வந்து ரெடி பண்ணுறாங்க. ஸோ அடுத்த நாள் எப்படி நம்ம மூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறக்கான சர்வே தான் பண்ணிட்டு வராங்க. இந்த லிஃப்ட்டை மூவ் பண்ணுறதுக்கு இந்த கட்டடம் இடைஞ்சலாக இருக்குமா, இல்லை வந்து அதை சரி பண்ணி அவங்க வந்து முன்னாடி மூவ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து வீடியோஸில் பார்த்துட்டே இருக்கலாங்க. ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து அடுத்த நாள் என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக ரொம்ப தெளிவாகவே நம்ம வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம் நம்புகிறேன். இப்போ அந்த ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அவங்க வெளியில் வர்றதாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது நீங்கள் நல்லா கூர்ந்து பாருங்கள், அவங்களுக்கு வர்ற பாதைகள்லாம் அந்த இடத்துல இருக்குது. இந்த லைட் வெளிச்சம்லாம் தெரியுது பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா லிஃப்ட்டை ஏன் வந்து நகர்த்துறதுக்கு இவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் வந்து அதில் என்னென்ன ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இத்தனை மீட்டர் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுருப்பாங்களோ என்னன்னு தெரியல. ஸோ நான் பேப்பரில் கூட படித்தேன், இந்த மாதிரி இத்தனை மீட்டர் கணக்கில் வந்து நகர்த்திட்டு வராங்க அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் யாராவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறமா அடுத்தடுத்த வேலைகளை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரேனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் போடுறாங்க. அந்த ஆயில் போடுற ஒர்க் தான் நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஆயில் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பக்கமாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸில் ஸ்டே வந்து ஒரு பக்கத்தில் வந்து ரெண்டுமே ஃபிட் பண்ணி ஒரு பக்கம் ஃபுல்லாகவே ஒர்க் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டே மட்டும் தான் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு தூண்களும் வச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்டே இன்னும் ஃபிட் பண்ணாமல் இருக்குங்க. அந்த ஒரு ஸ்டே தான் இந்த இடத்துல இப்போ கிடக்குது. இந்த ஒரு ஸ்டேவை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் வந்து கிரேனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆயில் போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஆயில் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கிரேனை அதை எப்படி வந்து அந்த சென்ட்ரு பிரிட்ஜ், அதாவது அந்த ரெண்டு தூண்கள் இருக்க இடத்துக்கு கொண்டு போய் அதை ஃபிட் பண்ணணும். அதுக்கான வேலை தான் நடக்க போகுது. ஸோ ரொம்ப நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயில் போடுற அந்த ஒர்க்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிஷம் 40 நிமிஷம் அந்த கிரேனு மட்டுமே ஒர்க் நடந்துக்கிருந்துச்சு. நம்ம அந்த நேரத்துலையுமே அங்கேயே நின்று ஸோ அதை எப்போ தூக்க போகிறாங்க, அதை எப்போ தூக்க கொண்டு போகிறாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் எடுக்கிறதுக்கு ஒன் டே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. உங்கள் இந்த வீடியோவை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
கிளப்புறான் கிளப்புறான்.
உங்களுக்கு இருக்க மாதிரி எடுங்க, கடமைக்கு எடுக்காதீங்க.
கிளம்பினா.
மக்களை, இப்போ இந்த சின்ன நாட்டு படகு மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டேவை இங்கே சென்டர் பிரிட்ஜுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து ரெண்டு கிரேனை வச்சு மேலே தூக்குறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வீடியோவை ஷார்ட் பண்ணணுமோ அந்தளவுக்கு நல்லா எல்லாமே எடிட் பண்ணி ஸ்கிப் பண்ணி குறைச்சிருக்கேங்க. ஸோ எல்லா விஷயத்தையுமே நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. ஸோ இப்போ வந்து இந்த கிரேனில் வந்து இந்த ஸ்டேவை தூக்கி வச்சு அதை வந்து இந்த ஒரு பக்கம் ஸ்டே இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஃபிட் பண்ணாங்க. ஸோ இது ஃபிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா லிஃப்ட்டு உள்ளே வரும்போது அந்த இன்னொரு தூணில் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து ஃபிட் பண்ணுவாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம அப்டேட் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லா வீடியோவுமே பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ மறக்காமல் அது எப்படி இருக்குது இந்த அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்லேயும் சொல்லுங்கள்.
வேற வழி இல்லை.
ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம இதை ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ரெயின் கம்மிங், மழை வந்துருச்சு. இறக்கி வச்சுட்டாங்க பாருங்கள். மழை வந்துக்கிட்டு இருக்குது, மழையிலே மேலே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ ரிமைனிங் அப்டேட்டை நம்ம அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த அப்டேட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம மழையும் பொருட்படுத்தாமல் அப்டேட்டை நின்று எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்கள், நல்லா தெரியும் மழை பெய்யுது. ஸோ அதனால் மழையினால் வேலை தடைபட வாய்ப்பு உள்ளது.